சொத்து குவிப்பு வழக்கில் செல்வி ஜெயலலிதா, திருமதி சசிகலா, திரு சுதாகரன், திருமதி இளவரசி ஆகியோர் விடுவிக்கப்பட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த மனுக்கள் உச்சநீதிமன்ற நீதிபதி திரு பினாக்கி சந்திரகோஷ், திரு அமித்வா ராய் ஆகியோர் முன்பு பத்தொன்பதாவது நாளாக இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது பதில் வாதத்தை தொடர்ந்த கர்நாடக அரசு தரப்பு வழக்கறிஞர் திரு ஆச்சாரியா, ஆஞ்சநேயா பிரிண்டர்ஸின் சொத்து மதிப்பு தொடர்பாக ஒவ்வொரு நீதிமன்றத்திலும் முன்னுக்கு பின் முரணாக தாக்கல் செய்துள்ளதாக ஆதாரங்களுடன் சுட்டிக்காட்டினார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் ஒவ்வொரு நீதிமன்றத்திலும் வெவ்வேறு சொத்து மதிப்பை குறிப்பிட்டது ஏன் என திருமதி சசிகலா தரப்பிற்கு கண்டனம் தெரிவித்தனர். தொடர்ந்து வாதிட்ட திரு ஆச்சாரியா, செல்வி ஜெயலலிதாவின் ஏஜென்ட்டாக செயல்படும் திருமதி சசிகலா சின்னம்மா என்று அழைக்கப்படுவதாகவும் போயஸ் கார்டன் வீட்டிலும் அதிமுகவிலும் அதிகாரம் மிக்கவராக அவர் வலம் வருவதாகவும் கூறினார். செல்வி ஜெயலலிதாவுடன் உள்ள நெருக்கம் காரணமாக வெளிநாடுகளில் இருந்து திருமதி சசிகலாவுக்கு ஐம்பத்தி ஓரு லட்சம் ரூபாய் பணம் மற்றும் பரிசு பொருட்கள் வந்ததாக அவர் தெரிவித்தார். செல்வி ஜெயலலிதாவுக்கு அவர் ஒரு கோடி ரூபாய் கடன் வழங்கியுள்ளதாக குறிப்பிட்ட அவர், இந்த பணம் திருமதி சசிகலாவுக்கு எங்கிருந்து வந்தது என்று கேள்வி எழுப்பினார். செல்வி ஜெயலலிதாவுக்கு முறைகேடாக வந்த பணத்தை போயஸ் கார்டன் வங்கி கணக்கில் இருந்து ஐம்பத்தி இரண்டு வங்கி கணக்குகளுக்கு பிரித்து போடப்பட்டதாக திரு ஆச்சாரியா கூறினார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் அதற்கு ஆதாரம் உள்ளதா என கேள்வி எழுப்பினர். ஆதாரம் இருப்பதாக கூறிய திரு ஆச்சாரியா, ஐம்பத்தி இரண்டு வங்கி கணக்குகளுக்கும் பணப்பரிமாற்றம் நடைபெற்றது குறித்து பட்டியல் போட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பதாக கூறினார். வழக்கு விசாரணை நாளைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.